உங்கள் சமுதாய இது பண்பாடு அதை செய்யலாம் போகலாம், எந்த வித யாருக்கும் எந்த வித நிபந்தனை இல்லை. இவங்க கலவரம் பண்ணாமல் இருந்தாலுமே அந்த பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிடும். எந்த மக்களும் எதையும் எதிர்க்கிறது இல்லை. ஏட்டா அங்கே இல்லாத புது கதையை உருவாக்கி மத கலவரம் செஞ்சு மறுபடியும் இங்கே ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கிறது பாஜக. கீழ்த்தனமான செயலில் பாஜக செஞ்சு கொண்டு இருக்கிறது. ரைட்டா? எஸ்ஐஆர் ஒன்று கொண்டு வந்து மக்களை படுகொலியில் தள்ளிக்கிட்டு இருக்கு. இந்த கேவலக்கெட்ட பாஜகவை அனைத்து தமிழக மக்களும் ஒன்று சேர்ந்து ஒழிச்சு கட்டணும். இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டில் பெரிய மத கலவரம் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. 2026இல் பாஜக வர வாய்ப்பே கிடையாது. தமிழக மக்கள் எப்பவுமே பெரியார் கொள்கை கொண்ட மக்கள்கள். கண்டிப்பாக பாஜக இங்கே வர வாய்ப்பே கிடையாது. ரைட்டா? கண்டிப்பாக திமுக தான் ஆட்சிக்கு வரும். இந்த பீகாரில் 10,000 ரூபா கொடுத்து போட்டு ஓட்டு வாங்கிட்டு அவ்வளோ வீடையும் ஜேசிபிஜி இடிச்சு போட்டாங்க. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டுக்கும் இந்த நிலைமை தான் வரும். மக்கள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். பாஜகவை நம்பி மோசம் போயிடக்கூடாது மக்கள். இந்த பாஜக வெறும் படும் மோசமான ஒரு ஆட்சினா பாஜக ஆட்சி தான். இதை வந்து மக்கள், தமிழக மக்கள் புரிஞ்சு எல்லா மக்களும் ஒற்றுமையாக சேர்ந்து ஜாதி மதம் பேதம் பார்க்காம ஒற்றுமையாக இருக்கணும். இல்லைன்னா இந்த தமிழ்நாடு வம்பா போயிடும். வளர்ச்சி அடைஞ்ச தமிழ்நாடு பின்னோக்கி போயிடும். இது என் அன்பான வேண்டுகோள்.